அனைவருக்கும் வணக்கம். புரட்டாசி மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல நமக்கு ஞாபகம் வர்றதே பெருமாள் தான். பெருமாளுடைய வழிபாடு மட்டும் இல்லாமல் முழுக்க முழுக்க விரதம் இருக்கக்கூடிய மாதம் அப்படின்னா இந்த புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதத்தில் மேலும் இந்த மாதிரியான செயலையெல்லாம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக பித்ரு தோஷம் உண்டாகும் அப்படின்னு ஒரு சில தகவல்கள் சொல்கிறாங்க. புரட்டாசி மாதத்தில் முக்கியமாக நம்ம அசைவம் சாப்பிட மாட்டோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான வழிபாடுகள் மேற்கொண்டால் நல்லது. குறிப்பாக இந்த விஷயங்களெல்லாம் செய்யணும், இதையெல்லாம் செய்யக்கூடாது. இப்படி நிறைய கட்டுப்பாடுகளும் ஆன்மீகத்தில் மூழ்கி இருக்கக்கூடிய மாதமும் இந்த புரட்டாசி தான். இதை பற்றி தான் நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோங்க. வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்கும்போது நீங்கள் புரட்டாசி மாதத்தில் பிறந்தீங்க அப்படின்னா புரட்டாசி என்ற வார்த்தையை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு ஏழுமலையானுக்கு கோவிந்தா, வெங்கடேஸ்வரனுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்கா? அதை நீங்கள் எங்கே போய் கேட்கணும்னு தெரியாமல் குழப்பத்தில் இருக்கீங்களா? அது மட்டும் இல்லாமல் நேரடியாக போய் கேட்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லைங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மார்கழியை விட புரட்டாசியில் தான் பெருமாளுக்கு உரிய மாதமாக நம்ம பக்தர்கள் சொல்லி வழிபாடு செய்கிறோம். அது மட்டும் இல்லாமல் முன்னோர்களை வழிபடுவதற்கான மகாலய அமாவாசை, அம்பிகை வழிபாட்டுக்கு உரிய நவராத்திரி, இவை எல்லாமே நாம் இந்த புரட்டாசியில் கொண்டாடுவோம். இது வழிபாட்டிற்கு உரிய மாதமாகவும் உயர்வான புண்ணிய பலன்களை தரக்கூடிய மாதமாகவும் சொல்லலாங்க. இந்த புரட்டாசியில் புண்ணியம் தரக்கூடிய தெய்வீக வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். முக்கியமாக இந்த புரட்டாசியில் இதை மாதிரி செஞ்சால் கண்டிப்பாக பித்ரு தோஷத்துக்கு ஆளாகும் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதத்தில் சுபகாரியம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது பலரும் சொல்லி இருந்தாலும் ஏன் செய்யக்கூடாது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். புரட்டாசி மாதத்தில் தான் பெரிய அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடிய மகாலய அமாவாசை வருங்க. ஆகையால் இந்த மாத தொடக்கத்திலிருந்து முதல் 15 நாட்கள் மகாலயபட்ச நாட்கள் வரும். அதாவது நாம் வீட்டின் இறந்த முன்னோர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய பித்ரு கடன்களை இந்த முதல் 15 நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யணும். அதே போல் விண்ணுலகில் இருந்து அவர்கள் நம்ம தேடி வந்து நாம் படைக்கக்கூடிய படையலை உண்டு நமக்கான ஆசீர்வாதங்களை தரக்கூடிய நாட்களே இந்த மகாலயபட்சம். இந்த நாட்களில் நாம் அவர்களுக்கு முக்கியமாக செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும். இது போன்ற சுபகாரியங்களை வைத்தா அவர்களுக்கு செய்ய வேண்டிய பணியை நாம் முழுமையாக செய்ய முடியாது. இதனால தான் பித்ரு தோஷத்திற்கு ஆளாவோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
தீராத துன்பத்தை தரக்கூடிய பித்ருதோஷத்தில் இருந்து நம்மை காக்கத்தான் முன்னோர்கள் இந்த மகாலயபட்ச நாட்களில் சுபகாரியங்கள் எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மகாலயபட்ச நாட்கள் முடிந்ததும் நாம் செய்யலாம் அப்படிங்கிறது தான் முக்கியம் சொல்லப்படுது. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கும். அதற்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் கொலு வைக்கக்கூடிய நாட்களாக நமக்கு வந்துருங்க. இந்த நாட்களில் நாம் தெய்வங்களை பூஜையில் அமர வைத்து வணங்கி அவர்களுடைய ஆசீர்வாதங்களையும் அனுகிரகங்களையும் பெற பூஜை புனஸ்காரங்களை நம்ம வீட்டில் தொடர்ந்து செய்யலாம். ஆகையால் இந்த நாட்களிலும் இது போன்று சுபகாரியங்கள் நாம் செய்கிறதுல கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னும் கடவுளை வணங்குவதை நம்ம தவற விடக்கூடாது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் 15 நாட்களும் நாம் சுபகாரியங்கள் எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு இதனால தான் பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த புரட்டாசி மாதத்தில் சுபகாரியங்களை செய்யக்கூடாது அப்படின்னு கூறியதற்கு காரணம் இவை மட்டும்தான். ஆனால் இது குறித்து உண்மை தெரியாத பலரும் புரட்டாசி மாதமே நல்ல மாதம் இல்லை, இந்த மாதங்களை நாம் எந்த செயலை செஞ்சாலும் அது நமக்கு நல்லது கொடுக்காது அப்படிங்கிற பொதுவான கருத்துக்களை சொல்லிடுறாங்க. இதிலும் சில விதி விலக்குகள் நமக்காக சொல்லியிருக்காங்க. அதாவது வளைகாப்பு, நிலைவாசல் வைக்கிறது, காது குத்துவது, இது போன்ற சின்ன சின்ன சுபகாரியங்களை இந்த புரட்டாசி மாதத்தில் செய்துக்கலாம். ஏன் அப்படின்னா இவை அந்தந்த மாதங்களில் கட்டாயமாக செய்ய வேண்டிய ஒன்று. அதாவது 9வது மாதம் செய்ய வேண்டிய வளைகாப்பை 10வது மாதம் செய்ய முடியாது. இந்த மாத கணக்கை கொண்டு தான் செய்யப்படக்கூடிய சுபகாரியங்களை செய்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதனால் பெருமளவு நம்மளுடைய பூஜைகள், பித்ரு கடமைகள் பாதிக்காது. இந்த காலத்தில் பூமி பூஜை போடுவது, புது வீடு கிரகப்பிரவேசம் செய்கிறது, திருமணம் போன்ற பெரிய சுப நிகழ்ச்சிகள் எதையுமே செய்யாமல் இருக்கிறது நமக்கு நம்ம சந்ததியினருக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் சைவ உணவுகளை மட்டும் சாப்பிட்டு இறை வழிபாடுகளை செய்து நம்ம முன்னோர்கள் சொன்ன வழிபாடுகளை நம்ம முக்கியமாக முடிக்கலாம். முக்கியமாக நமக்கு பருவநிலை மாற்றங்கள் இந்த நேரத்தில் தான் தொடங்கும். இந்த சமயத்தில் நாம் அசைவ உணவை அதிக அளவில் எடுத்துக்கொண்டால் அது நம்மளுடைய உடல் நலத்துக்கு தீங்கை தான் கொடுக்கும். நோய் வராமல் தடுக்கவும் நாம் இந்த மாதிரி முன்னோர்கள் சொல்லியிருக்கக்கூடிய விதிகளெல்லாம் கடைபிடித்து வழிபாடுகளை செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த புரட்டாசி மாதத்தம் அப்படின்னு மாதம் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நீராடி நெற்றியில் பெருமாளுக்கு உரிய திருநாமம் இட்டு கொள்ளலாம். நம்ம வீட்டில் சிறு சிறு உயிர்களும் உண்டு மகிழ மாக்கோலம் இட வேண்டும். பிறகு வீட்டில் விளக்கேற்றி பெருமாள் வழிபாடு செய்யலாம். பல நாமாவளிகள் சொல்ல முடியாவிட்டாலும் கோவிந்தா கோவிந்தா என்று ஒரே ஒரு மந்திர சொல்லை மட்டும் சொல்லிக்கூட வழிபாடு செய்யலாம். பெருமாள் வழிபாடு, நவராத்திரி பூஜை, நவராத்திரியின் கடைசி நாளான விஜயதசமியில் குழந்தைகளுக்கு புதிய கல்வி கற்றுக்கொள்ள தொடங்குவது, இவையெல்லாம் ரொம்ப சிறப்புங்க.
பெருமாள் வழிபாடு, நவராத்திரி பூஜை, நவராத்திரியில் கடைசி நாளான விஜயதசமியில் குழந்தைகளுக்கு புதிதாக கல்வி கற்றுக்கொள்ள தொடங்குவது ரொம்ப சிறப்பு. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு பின் அமாவாசை வரக்கூடிய 15 நாட்கள் மகாலய பட்சம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாட்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். புதிய வீடு வாங்குவது, புதிய தொழில் வியாபாரம் தொடங்குவது, கிரக பிரவேசம் அல்லது புதுமனை புகுவிழா இவையெல்லாம் நம்ம செய்வது, வாடகைக்கு குடி புகுதல் போன்ற சுபகாரியங்கள் இந்த மாதத்தில் செய்யப்படுறது இல்லை. இருந்தாலும் ஒரு நிலம் மனை வாங்கி பத்திரப்பதிவு செய்ய ஏற்ற மாதமாகவும் சொல்லலாம். புரட்டாசி மாதம் முழுவதும் அசைவ உணவுகளை முற்றிலும் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். புரட்டாசி மாதம் முழுவதும் அசைவ உணவுகளை முற்றிலும் தவிர்க்கிறதால கண்டிப்பாக நம்மளுடைய நோய் பிரச்சனைகள் இந்த மாதத்தில் வந்தால் கூட அதை சரி செய்துக்க முடியும். குறிப்பிட்டு சனி தோஷம் உள்ளவங்க சனிக்கிழமையில் பெருமாளுடைய வழிபாடை செய்துட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது இவர்களுக்கு தோஷங்கள் அனைத்தையும் நீக்கக்கூடிய ஒரு நன்மையான நாட்களாக இந்த நாட்கள் அமையும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக புரட்டாதி மாதம் அப்படிங்கிறது இந்த சூரியன் கன்னிராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம். இந்த சூரியன் தென் திசை நோக்கி தன்னுடைய பயணத்தை தொடங்கக்கூடிய மாதம். புத பகவான் ஆளக்கூடிய கன்னிராசியில சூரியன் சஞ்சரிப்பதாலும் புதன் பகவான் அதிபதியான மகாவிஷ்ணுவை வழிபடுவதால நமக்கு சனி, ராகு, கேது போன்ற கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் நீங்கும். புதனுடைய நட்பு கிரகம் சனி பகவான். எனவே சனி பகவான்கள் சனிக்கிழமைகளில் பெருமானை வழிபடுவதால் சனி தோஷம் நீங்கி நன்மை அடையலாம். புதன் பகவான் சகல கலைகளிலும் வல்லவர். இவர் ஒருவருக்கு புத்தி கூர்மை, கல்வி திறமைகளை அளிக்கக்கூடியவர். அதனால் இவரை வழிபாடு செய்வது மிக மிக நல்லது அப்படின்னு சொல்லலாம். புரட்டாசி சனிக்கிழமைகளில் பெருமாள் கோவில்களில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுங்க. இந்த நாளில் என் பெருமானை நாம் வணங்கி நல்லொருள் பெற்றிடலாம். குறிப்பிட்டு இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலய அமாவாசைனால தவற விடாமல் நம்ம முன்னோர்களுக்கான கடமைகளை செய்கிறது ரொம்பவே நல்லது. இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு பின் அமாவாசை வரக்கூடிய இந்த 15 நாட்கள் மகாலய பட்சம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நாட்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டு வர்றது மிக மிக உகந்தது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு நாம் இந்த வரக்கூடிய சனிக்கிழமை நாட்களை தவற விடாமல் வழிபாடு செய்தோம். முக்கியமாக விரதம் இருந்து வழிபாடு செய்தாங்க அப்படின்னா அவங்க நினைத்த காரியங்கள் எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக ஆலயத்துக்கு செல்ல முடியாதவர்களாக இருக்காங்க அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாளின் படத்துக்கு முன்பாக சர்க்கரை பொங்கல், லட்டு போன்ற ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வைத்து தீபம் ஏற்றி, அதிலும் குறிப்பாக மாவிளக்கு தீபம் ஏற்றி கோவிந்தா நாமத்தை உச்சரித்தோம் அப்படின்னா பெருமாளுடைய அருளும் மகாலட்சுமி தாயாரின் அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்தும் நீங்கி நன்மைகள் பெருக ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
குறிப்பாக இந்த செயல்களை புரட்டாசி சனிக்கிழமை மட்டும் அல்லாமல் அனைத்து சனிக்கிழமைகளையும் செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக சனி பகவானால் நமக்கு எந்தவித பாதிப்புகளும் ஏற்படாது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இப்படி இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய நாட்களை நாம் இப்படி பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். பெருமாளுடைய அருளை முழுமையாக பெற முடியும். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் புரட்டாசி மாதத்தில் நம்ம என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.